உறவுகளுக்கு வணக்கம். திண்டுக்கல் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அக்கா ப நிரஞ்சனா அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் வெற்றியும் கூறுகிறேன். நம்ம எதுக்காக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்? இதுக்கு முன்னாடி நீங்க வந்து நிறைய ரெண்டு கட்சிக்கு ஓட்டு போட்டு ஒண்ணுமே பண்ணதில்ல, வேஸ்டா தான் போயிருக்கு, வீணா போயிருக்கு நீங்க ஓட்டு போட்டதெல்லாம். அதுக்கு நீங்க வீட்லயே உட்கார்ந்து இருக்கலாம். ஓட்டு போட வந்தது வேஸ்ட். காசு குடுக்குறாங்கன்னு காசு வாங்குறீங்க, அது வந்து பெரிய தப்புன்னு உங்க யாருக்குமே தெரியல. அப்ப இருக்க உங்க சூழ்நிலைனால நீங்க காசு வாங்கி அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷம் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறது உங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அந்த பணம் வந்து உங்க கண்ணை மறைச்சது. நீங்க நல்லா யோசிச்சு ஓட்டு போடுங்க. நாம் தமிழர் கட்சி அக்காவுக்கு வந்து இந்த ஒரு முறை வந்து வர தேர்தல்ல வந்து வெற்றி பெற செய்யுங்க. நம்பி வாக்களிங்க. நாங்க இருக்கோம். நன்றி, வணக்கம்.
போடுறத பார்த்துப்பாங்க. ஓ, இது நாற்பதாயிரம், இது ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம். அதே மாதிரிதான் இங்க இருக்கிற இங்க இருக்க அரசியல்வாதிகள். ஆஹா, எம்பி ஆயிட்டா எம்எல்ஏ ஆயிட்டா நமக்கு மழை இருக்கு, நல்லா சம்பாதிக்கலாம், எம்சாண்டு எடுக்கலாம், கல்லு எடுக்கலாம், எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு. அதே போல உயரம் குறைவான மலையா இருந்தா அங்க சோலார் பேனல் போடலாம், போட்டா நல்ல வருமானம், அதாவது தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்து விட்டுறலாம். ஏன் இதே அரசு என்ன பண்ணலாம், சோலார் பேனலை எல்லாருக்கும் அப்ரூவல் டிரை, நான் சிவில் இன்ஜினியர் தான், அப்ரூவல் கொடுக்கும்போது சோலார் பேனல் டெரஸ்ல காமிச்சாதான் அப்ரூவலே தருவாங்க. ஏன் அந்த மக்களுக்கு வந்து சோலார் பேனல் எல்லாம் வந்துட்டு அவங்க வீட்டுல கம்பல்சரி வைக்கணும், ஐம்பது சதவீதம் நாங்க மானியம் தரோம், வச்சா மட்டும்தான் நாங்க தருவோம், இல்லைன்னா தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட மின்சார தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்கலாம். அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா தனியார் முதலாளிகள்ட்ட இருந்து இவங்களுக்கு வருமானம் வரணும், அதை தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. மழையை அடிச்சு நொறுக்குறாங்க. ஆனா அதாவது நம்மளோட தேவைகளுக்கு மட்டுமே இவங்க பயன்படுத்தி இருந்தா இன்னைக்கு மழையும் மணலும் நமக்கு மட்டும்தான் இருக்கும். நான் ஆந்திரால தான் இருந்திருக்கோம். ஆந்திரால பாத்தீங்கன்னா என் வீடு கட்டுறதுக்கு நான் எங்க ஹவுஸ் ஓனர் அக்காட்ட கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க ரொம்ப கம்மியான அமௌண்ட் சொன்னாங்க. ஏன் ஏங்க அவ்வளவு கம்மியா சொல்றீங்க அப்படின்னா, இங்க மணல் வந்து விற்பனை கிடையாதான். அவங்களுக்கு வந்து தேவையான மணலை போய் என்ன பண்ணிடலாமா, ஆத்துலயே அள்ளிக்கலாமா. ஆனா நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல இங்க இருந்து மேகதாது அணை கட்டுறதுக்கு இங்க இருந்து மணல் போதான். அப்ப எவ்வளவு முட்டாள்தனமா நம்ம உட்கார்ந்துருக்கோம் பாத்தீங்களா. நம்மளோட, நானும் சிவில் இன்ஜினியர் தான், எனக்கு எங்களுக்கும் மணல் தேவை. நம்மளோட தேவைகளுக்கு மட்டுமே இந்த மணல் பயன்படுத்தி இருந்தா, மழை படை மலையில் இருக்க எம்சாண்டை பயன்படுத்தி இருந்தா இவ்வளவு மழையை குறையணும்ன்ற அவசியம் இல்ல. இது இத்தனை வருஷம் இல்லாம இந்த வருஷம் பாத்தீங்கன்னா புயல் மழை அவ்வளவு அடிச்சுது. ஏன் அடிச்சுதுன்னு யாராவது யோசிச்சீங்களா? இருக்க மரத்தை பூரா மலையில இருக்க மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க, மழையை குறைஞ்சிட்டாங்க. இதை எதிர்க்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்களை எங்க எங்க சகோதரி நிரஞ்சனா அவர்கள் பாராளுமன்றத்துக்கு போனாலும் நாங்க மக்களுக்காக தேவைகளுக்காக மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி இருக்குமே தவிர காசு சம்பாதிக்கணும்ன்ற நோக்கத்தோட இருக்கல. அந்த எண்ணத்துல இங்க இருக்கிற யாருமே இந்த நாம் தமிழர் கட்சியில சேர மாட்டாங்க. ஏன்னா எங்களோட கொள்கைகள் அப்படிதான் இருக்கு. அதனால வந்துட்டு இன்னொன்னு வந்து இங்க இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. பாத்தீங்கன்னா பள்ளப்பட்டியில சிப்காட்டுன்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அது எல்லாத்துக்குமே தெரியும். அது நம்மளோட நம்மளோட அரசால அரசால உருவாக்கப்படுறோம். ஆனா அந்த அரசு அங்க நீங்க போய் பாத்தீங்கன்னா, நான் எங்களோட உறவினர் ஒருத்தருக்கு அங்க வேலைக்கு கேட்டோம். ஒரு மாசத்துக்கு முன்னாடியே எல்லா வேலையும் ஃபில் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படி ஃபில் பண்ணிட்டீங்க? நாங்க மண்ணின் மைந்தர்கள் இங்க இருக்கோம், எங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகளை கொடுங்க. ஏன் இந்த வத்தலக்குண்டுலயோ இந்த நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலயோ இந்த திண்டுக்கல்குள்ளேயோ ஏன் படிச்ச இளைஞர்களே கிடையாதா? யாருமே படிக்கலையா? நல்ல இன்ஜினியர் கிடையாதா? நல்ல நல்ல கெமிஸ்ட்ரி படிச்சவங்க இல்லையா? எதுவுமே இல்லையா? வேலை கேட்டதுக்கு இல்லைன்றாங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வெளியில இருக்க ஆளுங்களுக்கு எல்லாம் ஃபில் பண்ணிடுறாங்க. நான் ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் பார்த்தா போஸ்ட் ஓட்டிடுறாங்க. என்னடான்னு பார்த்தா பிரபல கம்பெனிக்கு வந்து ஆட்கள் தேவைங்க. நான் போன் பண்ணி உடனே நம்ம ஊர்ல ஆளுங்க நிறைய இருக்காங்க, ஏதாவது வேலை கிடைக்குமான்னு போன் பண்ணி கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூட்டுற வேலை இருக்குல்ல அந்த வேலை, அப்புறம் வந்துட்டு பாத்ரூம் கழுவுற வேலை, டாய்லெட் கழுவுற வேலை, இந்த வேலைகள்லாம் இருக்கு, அதுக்கு வேணா சொல்லுங்க, மாசம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தர்றோம். அப்போ நம்ம மண்ணின் மைந்தர்களை இன்னமும் நம்மள வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு. ஏன் இதே சிப்காட்டுக்குள்ள எத்தனையோ இந்திக்காரங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னொரு எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் சொல்றேன். இந்த இந்திக்காரங்க இப்போ பிஜேபி பிஜேபி இங்க தூக்கிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னா, வடநாட்டுக்காரன் ஃபுல்லா இறங்கிட்டாங்க, இறங்காம இல்ல இறங்கிட்டாங்க. ஒருத்தர் வந்து பொள்ளாச்சிக்காரர் என்கிட்ட ஒரு தகவல் சொன்னாரு. என்னன்னா, அதாவது பொள்ளாச்சியில வந்து தென்னங்காயெல்லாம் உரிக்கிறதுக்கு நிறைய ஒரு இது இருக்குமா, அந்த வாய்ப்புகள் இருந்ததுதான். அங்க இருந்த லோக்கல் தொழிலாளிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எண்ணூறு ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு பார்த்தா வடநாட்டுல இருந்து நூறு பேர்கிட்ட வந்து இறங்கி இந்த தோப்புக்குள்ள போயிட்டாங்களாம். போனோடனே அவங்க ஐநூறு ரூபாய்க்கு நான் வேலை பாக்குறேன்னு சொன்னாங்களாம். ஒரு ஸ்டேஜ் ஆயிட்டு இருக்கையில உங்களுக்கு எல்லாத்துக்குமே இதா கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒற்றுமையாகி அவங்க என்ன அந்த வடநாட்டுக்காரங்க எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணி எனக்கு இன்னும் சம்பளம் அதிகமா கேளு. அப்ப இழந்தது யாரு? நம்ம தான் இழந்திருக்கோம். இதை என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆட்சிக்கு வரணும். அது நாங்க மட்டும்தான் மக்களோட தேவைகளை நாங்க நிறை நிறைவேற்றணும்னு நினைப்போம். வேற யாரும் அப்படி நிறைவேற்ற மாட்டாங்க. அதை மக்கள் உணர்ந்து எங்களுக்கு எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மட்டும்தான் சரி முடியும். நாங்களும் விவசாய சின்னத்தை கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வரைக்கும் வாக்கு எடுத்துட்டோம். ஆனா எடுத்தோம். ஆனா எங்களுக்கு இன்னைக்கு பார்த்தா எல்லாரும் எங்களை பிஜேபியோட பிடி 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 போன டைம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா எங்களை அப்படிதான் வந்து சொல்லி உங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கினாங்க. வாங்கி என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் நடக்கல. உங்களுக்கான எந்த தேவைகளும் நடைபெறல. ஆனா இன்னைக்கு ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வாங்கியும் எங்களுக்கு எந்த வித முன்னுரிமை இல்லாம விவசாய சின்னத்தை தடை பண்றாங்க. என்னைய சோதனைக்கு எங்க தம்பி இடுவங்க கார்த்திக் கூட வீட்டு கூட வந்திருக்காங்களாமா. இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. ஏன் நாங்க தான் வந்து ரொம்ப டெரரா இருக்கோம் போல இருக்கு. பிஜேபியோட பி டீம் நாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பிஜேபி எதிர்க்கிற ஒரே மானமுள்ள கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை வந்து மக்களாகிய நீங்க உணரணும். உணர்ந்து பிஜேபி பூச்சாண்டியை இனிமேல் விடுங்க. நான் காங்கிரஸும் நம்மளோட தமிழின துரோகிகள். அவங்க எவ்வளவு அடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதே திண்டுக்கல் பாராளுமன்றத்துல எத்தனை எத்தனை வருஷமா காங்கிரஸ் தான் வேட்பாளர் பாராளுமன்ற தொகுதிக்கு போனாங்க. என்ன நடந்துச்சு உங்களுக்கு? இன்னும் அண்ணன் சொன்ன மாதிரி இந்த இடத்துல ஒரு நான் சின்ன பிள்ளையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், இந்த டிராபிக் இன்னும் சரியான பாடே கிடையாது. அந்த லட்சணத்துல இருக்கு. இதெல்லாம் நீங்க உணர்ந்து மண் மண்ணுக்கும் மக்களுக்கான ஆட்சி அமையணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் நீங்க பண்ணணும். இன்னொரு விஷயம், நான் கல்லூரியில பணிபுரியறதுனால ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இங்க வந்து ஆட்சியாளர்கள் வந்து உங்களுக்கு நூறு கோடி இருநூறு கோடி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தேர்தலுக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க. இன்வெஸ்ட் பண்றவன் என்ன பண்ணுவான், உங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை எடுப்பான். அதை தான் அவன் பண்ணுவான். அப்படி பணத்தை எடுக்கிற எடுக்க போறவன் என்ன என்ன பண்ணுவான்னா, உங்ககிட்ட என்ன மாதிரி கொண்டு வருவான் அப்படின்னா, ஆயிரம் ரூபாய் மாசம் தரேன்னுவாங்க, பஸ் ஃப்ரீன்னு வாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லு எங்கேயோ போயிருக்கும், அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், இங்க இருக்க எல்லா பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைங்க இருக்கும், அதுங்க மனசுல வச்சுக்கோங்க. கல்லூரியில நான் பணிபுரிகிறேன். இன்னைக்கு போதை பொருள்ன்றது பயங்கரமா போயிடுச்சு. அதை நீங்க வந்து இந்த இந்த சமுதாயத்தை நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சியை நீங்க கொண்டு வரல அப்படின்னா உன் பிள்ளைங்க அழிஞ்சு நாசமா போறதை யாராலையுமே தடுக்க முடியாது. நான் கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க பாருங்க, என் என் ஸ்டூடெண்ட்ட கேக்குறேன், என்னடா தம்பி இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குன்னு. என்ன கேக்குறான், பாத்ரூம்ல போய் கஞ்சா யூஸ் பண்றானா, கூலிப்புன்னு சொல்லிட்டு உதட்டுல வைக்கிறது. இது யார் கொண்டு வந்து கொடுத்தா? இவ்வளவு பொருள் வர்ற வரைக்கும் யார் இந்த கவர்மெண்ட் எங்க பாத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்துச்சு? சரி, நான் ஒரு பக்கத்துல ஒரு கடையில ஒருத்தர் சொல்றாரு, கடைசி கோயில விற்க கூடாதுங்க அப்படின்னு சத்தமா சொல்றாரு. சரி சரி சத்தம் குறைவா சொல்றாரு. அப்ப ஏங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல விக்கிறது தடை அப்படின்றாங்க. சரி, தடை ஏன் விக்கிற தடைன்னா உற்பத்தியை தடை செய்ய. இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள் கெட்டு போயிட்டாங்கன்னு தெரியுமா? நான் என் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு தனியா கேட்கிறேன், ஏன் தம்பி இப்படி பிரச்சனை வருது அப்படின்னு நான் கேட்கிறேன். அவன் சொல்றான், மேடம் இது இங்கேயே காலேஜ்ல வந்துச்சு நீங்க நினைக்காதீங்க, ஸ்கூல்லயே அது ஆரம்பிச்சிருச்சு மேடம். பொம்பளை பிள்ளைங்க முத கொண்டு கூலி யூஸ் பண்றாங்க மேடம். அதுல நீங்க போய் பாத்தீங்க, பாத்ரூம், லேடிஸ் பாத்ரூம் போய் பாருங்க மேடம். அப்ப இந்த அளவுக்கு உள்ள உற்பத்தி ஆயிருக்குன்னா அப்ப எந்த அளவுக்கு நீங்க இருக்கு. இந்த கட்சியை மறுபடியும் மறுபடியும் நீங்க ஆதரிச்சீங்கன்னா உங்க பிள்ளைங்க எல்லாம் அழிஞ்சு போயிருவாங்க, அடுத்த சமுதாயத்தை உருவாக்க முடியாது. கண்டிப்பா அந்த போதைப் பொருட்கள்னால கேன்சர் உறுதியா வரும். அது உங்க உங்க தலைமுறைய நீங்களே உங்க கண்ணு முன்னாடியே அழிஞ்சு நாசமா போறதை பார்க்க போறீங்க. ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் போதை பொருள், இப்படி எல்லாத்துலயுமே. ஏன்னா போதையா இருந்தா மட்டும்தான், அவ சிந்திக்காம இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் காசு கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சு போக முடியும். அதை வந்து நீங்க உணராத வரைக்கும் நீங்க வந்து எதுவுமே இருக்காது. எங்களோட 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 சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. எங்களுக்கு என்ன சின்னம் கிடைக்கல, நாங்க உறுதியா நம்புறோம். எங்களுக்கு வந்து விவசாய சின்னம் கிடைக்கும் நான் நம்புறோம் நம்புறோம் கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்புவோம். அப்படி இல்லைன்னா தாமரை சின்னம் ஒண்ணு பிஜேபிக்கு இருக்கக்கூடாது, இல்லைன்னா தேசிய மலர தாமரை இருக்கக்கூடாது. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி அது நடக்கும், நடக்கும், நடக்கும். நன்றி. நாம் தமிழர்.